ஒன்பது கட்டங்களாக நடைபெறும் இந்திய மக்களவைத் தேர்தலின் ஆறாம் கட்டம் இன்று நடைபெற்றதுடன் இந்த தேர்தலில் மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் வாக்களித்தனர்.
ஆம், அதேவேளை தமிழகத்திற்கான வாக்குப்பதிவு பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் சந்திரிகா ஒரே தடவையில் இன்று நடைபெற்றது. குறிப்பாக சொல்லப்போனால் சென்னை, குறிப்பாக சென்னையில் மக்கள் மக்கள் வாக்களிப்பதில் ஆர்வம் காட்டவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. புதுச்சேரியில் அதிகளவான மக்கள் வாக்களித்ததாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. ஆம், தமிழகத்தில் தற்போது கிடைக்கின்ற தகவலின்படி எழுபது வீதம் சந்திரிகா வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு எழுபத்தெட்டு தசம் ஒன்பது எட்டு வீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. எனவே எட்டு வீதம் வரை குறைவடைந்திருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதோ இந்திய தேர்தல் தொடர்பான தகவல்.
இந்திய மக்களவைத் தேர்தலின் ஆறாம் கட்ட வாக்கெடுப்பு தமிழகம், புதுச்சேரி, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், காஷ்மீர், சத்தீஸ்கர், பீகார், அசாம் ஆகிய மாநிலங்களில் உள்ள நூற்றி பதினேழு மாநிலங்களிலும் புதுச்சேரி தொகுதியிலும் இன்று நடைபெற்றது. இந்த பகுதிகளில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் நாட்டின் வர்த்தக நகரான மும்பையிலும் இன்று வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதேவேளை அசாம் மாநிலத்தின் பாதுகாப்பினை பலப்படுத்துவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். கடந்த காலங்களில் இந்த மாநிலத்தில் தேர்தலை பகிஷ்கரிக்கும் வகையில் ஆயுததாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சில அச்சுறுத்தல்களை கவனத்திற்கொண்டே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களில் தமது ஜனநாயக உரிமையை பயன்படுத்தும் நோக்கில் மக்கள் திரண்டு தமது வாக்குகளை பதிவு செய்துள்ளனர். இந்திய பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங் தனது வாக்கினை இன்று பதிவு செய்தார். மூன்றாவது முறையாகவும் பிரதமர் பதவி வகிக்க தாம் எதிர்பார்க்கவில்லை என கடந்த பத்து வருடங்களாக இந்திய பிரதமர் பதவியில் இருக்கும் கலாநிதி மன்மோகன் சிங் தெரிவித்துள்ளார்.
Well, I don't think the Congress is losing ground
Congress தோல்வி அடையும் என நாம் நினைக்கவில்லை. தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ள எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை நாம் காத்திருக்க வேண்டும் என நான் நினைக்கிறேன்.
நாட்டில் மோடி அலை வீசுவதாக கூறப்படுகிறது.
next month.
There is a Modi wave all around. Uh, do you think that it will affect this election?
Well, Modi wave
இது ஊடகங்களின் சித்தரிப்பு. நாடு முழுவதும் மோடியின் அலை வீசுவதாக நான் நினைக்கவில்லை.
as a whole is swept by any Modi wave.
உலகின் மாபெரும் தேர்தலாக கருதப்படும் இந்திய மக்களவைத் தேர்தலில் எண்ணூற்று பதினைந்து மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இந்த தேர்தல் மே பனிரெண்டாம் திகதி நிறைவு பெறும் என்பதுடன் மே பதினாறாம் திகதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும். நீதியானதும் நியாயமானதுமான தேர்தல் ஒன்றையே தாம் எதிர்பார்ப்பதாக தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராம் குறிப்பிட்டுள்ளார்.
I request all political parties and general public to cooperate with the Election Commission of India to ensure that there is a peaceful, free and fair election. I do not wish to make any other remarks now. I will reserve all comment until the results are declared.
திமுக தலைவர் மு கருணாநிதி தனது மனைவி தயாளு அம்மாளுடன் இன்று இடம்பெற்ற ஆறாம் கட்ட வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு தமது வாக்கினை பதிவு செய்தார்.
மக்கள் எல்லாம் வாக்களிச்சிருக்காங்க. இது திமுகவுக்கு எப்படி ஒரு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சாதகமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எனவே சாதகமாக இருக்கும் என்றே நம்புகிறேன்.
திமுக வெற்றி வாய்ப்பு எந்த அளவிற்கு கடந்த விட கடந்த முறை விட அதிகமான தொகுதிகளை பெறுமா?
மத்திய சென்னை தொகுதியின் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் மற்றும் திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் ஆகியோர் தனது வாக்குகளை இன்று பதிவு செய்தனர்.
வாக்குப்பதிவு திருப்தி திருப்தியாக திருப்திகரமாக போய்கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சியான அதிமுகவுக்கு எதிராக வாக்குகள் பதிவாகிற காரணத்தால் வேக வேகமாக பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம்.
தமிழகத்தில் காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் வெற்றி பெறும் என மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் குறிப்பிட்டுள்ளார்.
பூரணமான நம்பிக்கை இருக்கிறது. வெற்றி பெறுவோம் என்று நாங்களும் எங்கள் தோழர்களும் பூரணமாக நம்புகிறோம். எதிர்பாராத வகையில் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவுகள் அமையும். ஒரே ஒரு கட்சி தான் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பணம் தந்திருக்கிறது.
உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசியில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். பெருந்திரளான ஆதரவாளர்களுடன் பேரணியாக சென்ற நரேந்திர மோடிக்கு பெருமளவிலானோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதேவேளை ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் தனது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். இந்திய மக்களவைத் தேர்தலின் ஆறாம் கட்டத்தில் தென்னிந்திய நட்சத்திரங்கள் உள்ளிட்ட பல பிரபலங்கள் தமது வாக்கினை இன்று பதிவு செய்தனர்.
குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிவகுமார், சூர்யா உள்ளிட்ட நட்சத்திரங்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்த காட்சிகள் சன் தொலைக்காட்சியில் இவ்வாறு பதிவாக இருந்தது.
.